அடுத்து நான் ஒரு ஆள் தான் போகணும்.
ஆமா ஆமா, போடா சீக்கிரம். போடா சரி விடு. பாடுங்கள்.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே,
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. கோடி தங்கள் தருராகங்களே,
என் கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தங்கள் தருராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதசூதன புகழ் பாடுங்களே. கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடு. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன்,
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன்,
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோட மதுராவை ஆகின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோட மதுராவை ஆகின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருகின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருகின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்ளுவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் உடைக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி காக்க தங்கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் உடைக்க தங்கை எடுத்தான். பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு
பாடம் கொடுத்தான்.
நாம்
நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் ஒரு தோட்டமும் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனும் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. சங்க வளர்த்த தென்னகத்தின் பூங்காவிலே சிங்கார நடைபோட்டு அகிலமெல்லாம் பாராட்டி வரவேற்கும் அன்புடைய தமிழர்களுக்கு தெற்கு முனை முதல் திருவேங்கடம் வரை உன்னை புகழாத மனித ஒருவர் உள்ளகேன உன்னை வரவேற்கிற தமிழே, உன்னை வணங்குகிற தமிழே, கலையிலே சதநாடு, காவியத்தில் வேந்த நாடு, தென்னாட்டுடைய புகழ் எந்நாட்டும் இல்லைகிற எண்ணற்ற பாவலரும் நாவலரும் கலைஞர்களும் கவிஞர்களும் போற்றி புகழ் பாடும் என் தென் திருநாட்டிலே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குகள் உண்டு. அந்த ஆயக்கலை அறுபத்தி நாலு தலை சேர்ந்த நாடகக்கலை. இந்நாடகங்களில் பங்கு புரியும் எனக்கும் சக கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு ஆசைகள் வழங்கி இந்த நாடகத்திற்கு நல்ல ஒரு ஒத்துமை வழங்கி பெயரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு என கேட்டுக்கொண்டு என்னுடைய கதைக்கு செல்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். பல அருமையான நல்லதொரு விழாவிலே எத்தகைய நல்லதொரு விழாவாக இருந்தாலும் மகிழ்ச்சியிலும் இன்பமும் துயரம் உண்டு, துயரத்திலும் இன்பம் உண்டு. இரண்டரை கலந்த ஒரு விசேஷம் இன்றைய நாள். இந்த நாடக நிகழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்குரிய தருணம். இந்த நாடகத்துக்கு எதற்காக நடத்துகிறோம் என்று சொல்ல பார்க்கப்படுமானால் அது ஒரு துயரமான சம்பவம். அன்புக்குரிய அன்னார் நம்முடைய மண்ணுடைய மைந்தர், எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடேசனுடைய மூத்த உறுப்பினர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவர், எங்களுடைய நாடக கலைஞர்கள் அனைவராலும் பாராட்டக்கூடியவர், பெருமைக்குரியவர், சிறப்புக்குரியவர். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் தோட்டத்தை கிராமத்தும் மரியாதைக்குரிய இதனை வேற ஒன்று கொடுத்துருக்க கொடுமையா இருக்கு. என்னையா அப்படிப்பட்ட நல்லதொரு நாடக நிகழ்ச்சியிலே பெருமாள் கோட்டையிலே வாழ்ந்து இம்மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத என்றும் நீங்க இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய எங்களுடைய கலை உலகத்திலே நீங்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மறைந்த மாமேதை இசை முரசு மரியாதைக்குரிய ஜிஎஸ் திரைப்பட பின்னுடைய பாடகர் ஜிஎஸ் ஜெயராமன் ஐயா அவர்கள் அவருடைய எதிரொலி என்றுதான் சொல்லப்பட வேண்டும்.
பார்த்துருக்கணும்.
ஜிஎஸ் உடைய ஜெயராமுடைய எதிரொலி என்று சொல்லப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் பழைய பாடல்களே தனக்கு நிகரென்று ஒரு முத்தி முத்திரை பதித்தவர் யாரென்றால் அன்புக்குரிய அண்ணா அவர்கள். எல்லாத்தையுமே மறைந்த பின்பு இயற்கையாகவே பெருமை சொல்வோம். ஆனால் உண்மையிலேயே மனதார பெருமையை சொல்லக்கூடிய தன்னுடைய திறமையை தன்னாலே ஏய் ஏப்பா கொடுமையா கொள்றீங்க?
யாராவன் யாராவன் சும்மா இருக்கணும். பேசிட்டு இருக்கையே இடையில பார்த்துருக்கேன்.
நாடகமே அவருக்கு தான் வச்சிருக்கோம்.
வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல.
கதை என்பது முக்கியமாக இருந்தாலும் கூட அவரோட பெருமையை பேசுவதற்கு தான் nadakam. என்னை பொறுத்தளவு என்னுடைய அன்பு சகோதரர் அவர்.
அதானே
நான் இல்லை அவர் இல்லை, அவர் இல்லை நான் இல்லை. அதனால் அவரோட பெருமையை பற்றி முதல்ல பேசிட்டு தான் கதையை ஆரம்பிக்கும். முதல்ல வந்து விஷயங்கள் இருக்கணும். நீங்கள் வரத்தை யாரும் விரும்ப வேணாம். ஏன்னா அவரை பெருமையை பற்றி பேசுறதுக்கு மற்றவங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாது, எனக்கு தெரியும், பேசுகிறேன், அவ்வளோதான்.
நிறையா நிறையா பேசணும். ம் ம்
இந்த பெருமாள் கோவில்பட்டியிலே குப்பையிலே கிடக்குமா குண்டுமுத்து, குப்பையில் குண்டுமுத்து யாருக்கா தெரியுமா?
ம் ஆமாம், கிடக்கும் குண்டும்.
அப்படி இந்த கிராமத்தில், அடிமட்ட கிராமத்திலே ஒரு குண்டுமுத்து கிடந்திருக்கிறது. குண்டுமுத்து சாதாரண குண்டுமுத்துக்கள்ல, ஒரு தங்கம் வைரம் பொருந்திய குண்டுமுத்து. மரியாதைக்குரிய எங்க சாதாரண ஆனா இந்த விழாவே தேவையில்லைங்க, இந்த நாடகத்துக்கு தேவை கிடையாது. பத்தோட பதினொன்று அத்தோட ஒன்றா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இறப்புக்கு எல்லாம் ஒன்றுதான், முடிஞ்சு போயிடும். நாடக உலகத்தில் இருந்தவங்க வீட்டில் கலைஞர் எல்லா பேர் வீட்டிலையும் போனது சரித்திரம் யாருமே கிடையாது. நாடக கலைஞர்கள் உலகத்தில் கலைஞர்கள் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா எல்லா கலைஞர்களும் சென்று இறுதியை அஞ்சலி செலுத்தக்கூடிய தருணம் எந்த கலைஞர்களுக்கும் கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த கலைஞர்கள் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய தருணம் மரியாதைக்குரிய அண்ணாவர் கிடைச்சு.
உண்மை உண்மை உண்மை. நானே அங்கேருந்து வந்துட்டேன்ல. ஆ
எல்லாருமே பார்த்தீங்க. காரணம் என்ன? நான் பெருமையும் அவருடைய உரிமையை சொல்லக்கூடிய கடமையெல்லாம் இருக்கேன். ஏ சும்மா இருயா, மூடிட்டு படியா.
அதானே வீட்டில் போய் படுக்க வேண்டியதானே.
மற்றவர்கள் பேசுவதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன், பெருமையை பேசணும். இந்த ஒரு நாள் தான். இன்னைக்கு பேசிட்டோம்னா எல்லாருமே அப்படி பெருமைப்பட வாழ்ந்தவர், புகழ்பட வாழ்ந்தவர். கலை உலகத்தில் யார்கிட்ட ஒரு கெட்ட பெயர் வாங்காம தனக்குன்னு ஒரு கொள்கையை உருவாக்கி, டேய் இந்த உலகமே சாதாரணம்டா சரி எனக்கு சொல்லுவார், டேய் தங்கமாக பாடக்கூடிய தங்கப்பாவே நிலைமை வேறடான்னு.
ஆமா,
இந்த உலகத்தில் நாடக உலகில தங்கமாக பாடக்கூடியவர் தங்கப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாமே பார்த்துருக்கீங்களா?
மதுரை மதுரை
மதுரையில் தங்கப்பா நம்ம திண்டுக்கல்ல புகழ் வாய்ந்தவர். தங்கப்பாவோட பாட்டுக்கு நிகர் யாரும் கிடையாது. டேய் அவரே சாதாரணம்டா, ராக்கெட் செய்யவனே சாதாரணம்டா, போட சிலையை வைக்க போறேன் போட, இப்படித்தான் பேசுவார். வார்த்தை எல்லாத்தையும் வாழ்க்கையவே யதார்த்தமாக வாழ்ந்த வாழ்ந்தவர் யாருன்னா அண்ணன் கே பி சாமி பெரியசாமி அவர்கள். ஆனால் என்னவோ தெரியவில்லை, என் அண்ணன் வீரமணியாக இருக்கட்டும், என் லட்சுமணா இருக்கட்டும், கே பி சாமியாக இருக்கட்டும், என் மீது ஒரு அளவில்லாத அன்பு, அது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். எப்படி தெரியல. ஆனால் இருந்தாலும் நிறைய பேசணும், உங்களுக்கெல்லாம் வருத்தத்தை ஏற்படுத்தும். நான் வந்து எனக்கு மைக்கு கொடுத்தா எல்லாமே சொல்லியிருப்பாங்க, மைக்கை கொடுத்தா நான் வந்து விட மாட்டேன். ஆனால் இருந்தாலும் கதைக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மையிலே அன்புக்குரிய அண்ணாவுடைய பதினாறாவுடைய நினைவு நாளை முன்னிட்டு கிராமத்தோட ஒத்துழைப்போடு அவருடைய குடும்பத்தோட ஒத்துழைப்போடு எங்களுடைய கலைஞர்கள் செய்யக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அந்த வகையிலே அடியேன் இத்தருணத்திலே அண்ணனுக்காக இந்த நாடகத்துக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவருக்காக ஒரு வேஷம் வேஷம் இன்னைக்கு வந்து நினைச்சேன் அலங்கோலமாக போட்டிருக்கேன், எனக்கே தெரியாது என் வேஷம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் அண்ணனுக்காக அவர் முகத்தை பார்த்தா அவர் முகம் என் முகம் ஒன்றாத்தான் இருக்கும். ஒரு வகையில் சின்ன வயசில் அவர் எப்படி இருக்காரோ அது மாதிரி தான் இருப்பேன். எப்படி தெரியல, என் மேலே ஒரு அளவில்லாத நட்பு ஏற்பட்டு விட்டார். பொறு பொறுமையாக இருங்க. நான் முதலே சொல்லிட்டேன், எனக்கு தான் இவ்வளோ பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட அண்ணா அவர்களுக்கு நினைவேஞ்சலையும் அவர் புகழையும் பெருமையும் விஷயங்களிலே நான் அவரை பற்றி பெருமையாக பேசணும், புகழை பேசணும்னா என் யூடியூப் சேனலில் தனியாக நான் பேசி பெருமையாக பேசிக்கிறேன் விஷயங்களில். ஆகவே அண்ணாவுக்கு நன்றி செய்யும் குழந்தைகளே. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், இதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
ஆப்புகளும் பழனியில பங்குனி தேரோட்டம், ஆப்புகளும் பழனியில பங்குனி தேரோட்டம், இதை பார்த்து மகிழ தானே கடலும் கூட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம், அதை பார்க்கும் மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அந்த தனித்தமிழ் பாட பாட தேரும் புகழாம்.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அது தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அது தனித்தமிழில் பாட பாட தேரும் புகழாம். ஆப்புகளும் பழனியில பங்குனி தேரோட்டம், அதை
இதை பார்க்கும் மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக தெரிவு, ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக தெரிவு, அவன் உலகத்தை கவர்ந்திருக்கும் அழகின் சிரிப்பு.
ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக சிரிப்பு, இந்த உலகத்தை கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு.
ஓங்கார நாயகனின் ஒளிமுக தெரிவு, அவன் உலகத்தை கவர்ந்திருக்கும் அழகின் சிரிப்பு. ஆப்புகொள்ளும் குழந்தையில பங்குனி தேரோட்டம், இதை காத்த மகிழ தானே கடல்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம், இதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
பக்தர்களின் தோள்களெல்லாம் பால் காவடி, பக்தர்களின் தோள்களெல்லாம் பால் காவடி, அவரை ஆடி பாடு மகிழெல்லாம்
பக்தர்களின் தோள்கள் எல்லாம் பால் காவடி, அந்த பாடி ஆடி மகிழ்பவர்க்கு முருகன் சேவடி.
பக்தர்களின் தோள்களெல்லாம் பால் காவடி, அவரை ஆடி பாடி மகிழ்வதெல்லாம் முருகனே. காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா இவர் இசையின் அழகிலே.
காணாத காட்சியெல்லாம் பெருமகோயில் பட்டியிலே, இதை காட்ட முடியுமா எனது இசையின் வடிவிலே.
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா இவர் இசையின் அழகிலே, அதை காட்ட முடியுமா இவர் இசையின் அழகிலே. ஆப்புகளும் பழனியிலே
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம்.
அங்குகளும் பழனியில் பங்குனி தேரோட்டம், இதை காட்ட மகிழ தானே கடல்.